இந்த அத்தனை சிறுதானியங்களும் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட். முதியவர்களுக்கு அது எப்படி பயனுள்ளதா இருக்கும்? இந்த தானியங்களினுடைய பயன். முதல் கேள்வி, நிறைய கூட்டங்களில் பேசும்போது நிறைய பேர் வந்து, சார் ஏற்கனவே எங்களுக்கெல்லாம் digestion இஷ்யூ இருக்கு, செரிக்குமா சார்? முதல் கொஸ்டின் பல பேர் கேட்பது வந்து வயிற்றுக்கு ஜீரணமாகுமா, சிறுதானியங்கள் வந்து எங்களுக்கு ஜீரணமாகுமான்ட்டு நிறைய கேள்வி இருக்கும். இவை நாம் தொடர்ந்து அரிசியை சாப்பிட்டு பழகினதுனால அரிசி அளவுக்கு படுவேகமா இதை வந்து ஜீரணிக்கிறது. உண்மையிலே என்ன விஷயம் அப்படின்னா, படுவேகமாக ஜீரணிப்பதுதான் பிரச்சனையே நமக்கு. 45-50களுக்கு அப்புறம் படுவேகமாக ஜீரணித்து குளுக்கோஸை ரத்தத்துக்குள்ள தள்ளுறதுதான் நோயே. ஹை கிளைசிமிக் ஃபுட் தான் ஆபத்து. லோ கிளைசிமிக் அல்லது மீடியம் கிளைசிமிக் ஃபுட்டு தான் நமக்கு ஏற்றது அப்படின்னு ஒட்டுமொத்த உணவியல் வல்லுநர்களும் நீங்க பேசிட்டாங்க. அது என்ன high glycemic, medium glycemic, low glycemic? நம்ம சாப்பிடுற உணவு பற்களால் நொறுக்கப்பட்டு உமிழ்நீரில் கலந்து நல்லா அது விழுங்க ஆரம்பிச்ச உடனே 25-30 நிமிஷத்துல அதுல இருக்க உள்ள அத்தனை கார்போஹைட்ரேட்டும் வேகமா குளுக்கோஸா உள்ள அப்சார்ப் ஆயிடுச்சுன்னா படுவேகமா அந்த குளுக்கோஸ் வந்து பிளட்ல போயிடும். அந்த பிளட்ல அந்த குளுக்கோஸ் லோடு சேர்ந்ததுக்கு அப்புறம் மூளை தூண்டி இன்சுலினை கொண்டு வந்து இன்சுலினும் அந்த குளுக்கோஸை வந்து செல்லுக்குள்ள தள்ளணும். அந்த இன்சுலின் குளுக்கோஸோட சேர்ந்து செல்லுக்குள்ள தள்ளுறதுக்கு ஈரலினுடைய நொதிகள் உதவி செய்யணும். குளுக்கோஸ் டிரான்ஸ்போர்டைஸ் என்சைம்ஸ் வந்து உதவி செய்யணும். இது கரெக்டா இருந்தாதான் உள்ள வந்து டேமேஜ் நடக்காது. ஆனா வேகமா குளுக்கோஸ் வர்ற அளவுக்கு இன்சுலினுடைய பணி கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். பொதுவா டயபெட்டிக்ல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் தான் டயபெட்டிக்கோட பெரிய பிரச்சனை. முதுமையிலையும் கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் இயல்பாவே இருக்கும். அப்போ ஹை கிளைசிமிக் ஃபுட்டு உள்ள போச்சுன்னா அது வந்து கண்டிப்பா உள்ள குட்டி குட்டி நாளங்கள், மைக்ரோ வெசல்ஸ், அந்த மைக்ரோ வாஸ்குலர் டேமேஜ் என்கிற விஷயத்த ஹை கிளைசிமிக் ஃபுட் எல்லாம் நடத்தும். நம்ம சிறுநீரகம் முழுக்க மைக்ரோ வெசல்ஸ், பிரெயின்ல ஏகப்பட்ட micro vessels, cardiac micro vessels இருக்கு. அப்போ எந்த உணவும் சற்று மீடியம் கிளைசிமிக்கா லோ கிளைசிமிக்கா தான் நம்ம எடுக்கணும். உருளைக்கிழங்கு ஒரு ஹை கிளைசிமிக், ஃபார் எக்ஸாம்பிள் உருளைக்கிழங்கு நமக்கு வேணாம். அதே வந்து மாவு பண்டாரம், இது எல்லாம் சிறுதானியங்கள் எல்லாமே கார்போஹைட்ரேட் தான். ஒவ்வொன்றும் 72%, 62%, 70% கார்போஹைட்ரேட். இதெல்லாம் சர்க்கரை குறைவு இல்லை. கிளைசிமிக் லோட்ல 72% கார்பு இருக்கு. ஆனா அரிசியில இருக்கக்கூடிய கார்பு வேகமா அப்சார்ப் ஆகிற மாதிரி திணையிலையோ வரகுலையோ சாமையிலையோ குதிரைவாளிலையோ வேகமாக உள் சேராது. ஸோ அந்த வகையில நம்முடைய உணவுல ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாள் 3 நாள் வெள்ளை அரிசியாவே எடுத்துட்டு இல்லாம ஒரு நாள் வரகரிசி சோறு, ஒரு நாள் குதிரைவாலி சோறு, சிறிதாக குறைந்த அளவு எடுப்போம். பொதுவா அரிசியே குறைச்சு எடுக்கணும்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த குறைத்து எடுக்கக்கூடிய அரிசி வரகரிசியாவோ சாமை அரிசியாவோ குதிரைவாலியாவோ இருக்கலாம். நமக்கெல்லாம் இப்போ தமிழ்ல பாட்டி சீராட்டி பேசுற ஔவை பாட்டி, அந்த ஔவை பாட்டிட்ட ஒரு பேரரசன் கேட்கிறான், நீ ஒரு மிகப்பெரிய தமிழ் தொண்டாட்டிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு நல்ல பெரு விருந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்கிற. அந்த அம்மா உடனே தலைப்பாக்கட்டி பிரியாணி வேணும்னு கேட்கல.
அந்த அம்மா தெளிவா சொல்றாங்க, வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் முற முறவென புளித்த தயிரும் தான். இதுதான் அந்த அம்மா கேட்கிறது. சமூகத்தில் மிக முக்கியமான ஒருத்தங்க அவங்க கேட்கறாங்கன்னா அதுல ரெண்டு விதம் இருக்கணும். ஒண்ணு, அன்னைக்கு அதுதான் பெருவிருந்தா இருந்திருக்கணும். அதுதான் ஒரு பெரிய மன்னர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பெரிய பஃபேல கொடுக்கக்கூடிய உணவா இருந்திருக்கலாம். வரகரிசி, முறை முறை என புளித்த தயிர், வழுதுனாங்க. இல்ல இன்னொரு பக்கத்துல எடுத்து பார்த்தா அவள் ஒரு அறம் பேசிய பெண், ஒரு சாமானிய மக்களினுடைய, அவள் ஒரு சாமானிய மக்களின் பிரதிநிதி. அப்போ அந்த விளிம்பு நிலை மக்கள் சாப்பிடுற உணவு எனக்கு போதும், நீங்களும் பெருசா கொடுக்க வேண்டாம். அப்படி எடுத்து பார்த்தோம்னா அன்றைக்கு பெருவாரியான சாமானிய மக்கள் சாப்பிட்டது வரகரிசி சோறு, வழுதுனங்காய். வழுதுனங்காய்னு போய் அமேசான்ல தேடிடாதீங்க, அது கத்திரிக்காய் தான். அது வழுதுனங்காய் கத்திரிக்காய். அப்புறம் முறை முறை என புளித்த தயிர், அதைத்தான் அன்றைக்கு அவங்க அந்த அம்மா கேட்டிருக்காங்க. வரகரிசியை பற்றி பேசாத இலக்கியங்களே இல்லை. பெருவாரியான மக்கள் வரகை சாப்பிட்டிருக்காங்க. இன்றைய அறிவியல் எப்படி பார்க்குதுன்னா, வரகரிசி சற்று லோ கிளைசிமிக், அந்த சர்க்கரையை மெல்ல மெல்ல அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. அரிசியை காட்டிலும் கொஞ்சம் புரதம் கூட, கொஞ்சம் சாலிபிள் ஃபைபர் கூட, இவ்வளவு இருக்கக்கூடிய விஷயம் வரகரிசி. கம்பு வந்து இன்றைக்கு மிக மிக முக்கியமான தானியம். இன்னைக்கு நீங்க அரிசியை ஒரு பக்கமும் கம்பு ஒரு பக்கமும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதனுடைய உணவியல் அடிப்படையில் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அரிசியை விட 8 மடங்கு இரும்பு சத்து இருக்கு. இன்னைக்கு பெருவாரியான பெண்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் வந்து இரும்பு சத்து குறைவு தான். At any point of time தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30 வருஷமா நம்ம என்னென்னமோ கொடுத்துட்டு இருக்கோம். கொடுக்குறோம், பல ஸ்கீம், பல விஷயங்கள் கொடுக்குறோம். இப்ப NFHS data இப்போ வந்து நேஷனல் ஃபேமிலி health சர்வே 5 வந்துருச்சு. 45% பெண்கள் தமிழகத்துல இரும்பு சத்து குறைவா இருக்காங்க. என்னென்னமோ பண்ணி இரும்பு சத்து குறைவா இருக்கு. பல பெண்களுக்கு திருமணமாகி குழந்தை பேரு சமயம் மருத்துவர்கிட்ட போகும்போதுதான் தான் அனிமியா இருக்கும்னே தெரியுது. ரொம்ப சாதாரண விஷயமா நம்ம பாக்குறோம். பட் அதுதான் பல வியாதிகளுக்கான அடிப்படை. ஏன்னா ஹீம் தான் ஆக்சிஜன் எடுத்து உடம்பு முழுக்க போகுது. இரும்பு தான் நம்ம சுவாசிக்கிற காத்தை எடுத்து அதோட எடுத்து ஒரு ஒரு செல்லுக்கும் கொண்டு போறது அதுதான். அது 50% தான் ஆக்சிஜன் எடுத்து போனா யோசிப்பாரு, எவ்வளவு சுவாசிச்சாலும் 50% தான் கீழே போகும்னா நம்முடைய ஆற்றல் அளவு தான் இருக்கும், நம்முடைய உறுப்புகளுடைய செயல்திறன் குறையும். அப்ப அந்த இரும்புச்சத்தை கூட்டணும்னா கம்பஞ்சோறு, கம்பங்கூழ், அதனுடைய சுவை சாப்பிட சாப்பிட தான் தெரியும். ஒரு தமிழ் படத்துல சொல்லுவாங்க, பார்க்க பார்க்க தான் முடியும்னு. அது மாதிரி சிறுதானியத்தெல்லாம் சாப்பிட சாப்பிட தான் முடியும், பார்த்த உடனே முடியாது. நல்ல கம்பங்கூழ், கம்பஞ்சோறு, நல்ல மோர் விட்டு வெங்காயம் போட்டு, சிறிய வெங்காயம் அரைச்சி போட்டு அதை சாப்பிட்டு பாருங்க. அவ்வளவு சுவையான ஒரு உணவு கம்பஞ்சோறு, கம்பங்கூழ் நிச்சயமா நமக்கெல்லாம் நல்லது. இன்னொன்னு கேழ்வரகு. நம்ம கேழ்வரகு ஓரளவு பயன்படுத்துறோம். ராகி தோசை, ராகி கொழுக்கட்டை, ராகி கூட்டு நிறைய வந்துருச்சு. ஆனா ராகி இன்றைக்கும் யோசிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 200 மடங்கு கால்சியம் அதிகம். வேற எந்த தானியத்தையாவது காட்ட முடியுமா அவ்வளவு கால்சியம் இருக்குன்னு? முதுமையில ஒரு பெண் எடுத்தீங்கன்னா மாதவிடாய் முடிவு தாண்டினதுக்கு அப்புறம் 50களை ஒட்டி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான மிகப்பெரிய அவசிய தேவையில ஒண்ணு கால்சியம்.
ஆஸ்டியோபோரோசிஸ் டெவலப் ஆகுது. ஆஸ்டியோபோரோசிஸ் வராம இருக்கணும், வாரத்துக்கு 2 நாள் கேழ்வரகு எடுத்துக்கணும். 2 நாள் 3 நாள் ஏதாவது ஒரு வகையில கேழ்வரகு கூட்டு, கேழ்வரகு தோசை, ஏதோ ஒரு அப்படி நம்ம உணவை எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, சிறுதானியங்கள் எல்லாத்தையும் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சார் எல்லாத்தையும் அரைச்சி கஞ்சி காய்ச்சி தினமும் காலையில கஞ்சி குடிக்கிறாங்க. தப்பு. ஆக்சுவலா கஞ்சியாக கொடுக்க வேண்டியது குழந்தைகளுக்கு. நல்லா வளர்ற குழந்தையா கேழ்வரகு கஞ்சி கொடுங்க. நாம் ஒரு 45 50 தாண்டிட்டோம்னா அந்த தானியங்களின் முழுமைதான் நமக்கு லோ கிளைசிமிக்க கொடுக்கும். வரகரிசியில சோறு, புளியோதரை, இல்ல தினையரிசியில பொங்கல், குதிரை வாளியில மோர்ச்சோறு, முழு அரிசியா இருக்கும்போதுதான் அது உடைந்து அதுல இருக்கக்கூடிய ஃபைபர் பிரிந்து அதுல இருக்கக்கூடிய அமைலோஸ் வந்து நம்மளுடைய சலைவரி அமைலோஸ்ல உடைஞ்சு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு குளுக்கோஸ் ஏறும். அப்போ மெதுவாக 1.25 1.5 மணி நேரத்துல அதனுடைய நம்ம சாப்பிட்ட தானியத்தினுடைய சர்க்கரை சேர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சுன்னா நமக்கு டயபெட்டிக்ல வரக்கூடிய ஹைப்பர் கிளைசிமியா வராது. மெல்ல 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 சர்க்கரை சேரும் போது மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ் வராது. இந்த சிறுதானியங்களை அன்றாடம் பேசு பொருளாக மட்டும் வைத்துக் கொள்ளாமல் பயன்படுத்துவோம். நாம பயன்படுத்தும் போது நம் உழவர்கள் சந்தோஷப்படுவார்கள், நம் மண்புழு சந்தோஷப்படும், நம் பட்டாம்பூச்சி சந்தோஷப்படும், நாம் எல்லோரும் சந்தோஷமா இருப்போம்.